இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ராணிப்பேட்டையில் இருக்கக்கூடிய சிப்காட் அருகே இருக்கக்கூடிய தனியார் பள்ளியின் பின்புறம் கடந்த மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி அடையாளம் தெரியாத நிலைமையில் இளம்பெண் ஒருவர் பிணமாக கிடந்தார். இது குறித்து தகவல் அறிந்த சிப்காட் போலீசார் அங்கு விரைந்து சென்று பிணமாக கிடந்த இளம்பெண்ணினுடைய உடலை மீட்டு வழக்கு பதிவு செய்தனர். பாதி எரிந்து போன நிலைமையில் கண்டெடுக்கப்பட்ட இளம்பெண் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்கின்ற கோணத்தில் போலீசார் தீவிரமாக விசாரித்தனர். இந்த நிலைமையில்தான் சிப்காட் அண்ணா நகர் பகுதியைச் சேர்ந்த மெய்யழகன் என்பவர் தன்னுடைய மகள் கனகாவை கடந்த சில நாட்களாக காணவில்லை என தேடி வந்தார். எரிந்து போன நிலைமையில் பெண் பிணமாக கிடந்தது குறித்து அறிந்த மெய்யழகன் அரசு மருத்துவமனையில் உடலை பார்த்து பிணமாக கிடந்தது தன்னுடைய மகள் கனகாதான் என்பதை உறுதி செய்தார். இதனை அடுத்து கனகாவினுடைய தந்தை மெய்யழகன் மற்றும் பல பேரிடம் போலீசார் விசாரணை மேற்கொண்டதில் ஆந்திர மாநிலம் பிச்சாடூரை அடுத்த காரூர் பகுதியைச் சேர்ந்தவரும் இவருடைய உறவினருமான பத்தொன்பது வயதான லோகேஷ் என்பவர் கனகாவை கொலை செய்திருக்கலாம் என்கின்ற தகவல் கிடைத்தது. இதனையடுத்து லோகேஷை பிடித்து போலீசார் விசாரித்தனர். அதில் கனகாவை கொலை செய்ததை அவர் ஒப்புக்கொண்டார். இதனையடுத்து அவரை போலீசார் கைது செய்தனர். கைதான லோகேஷ் போலீசாரிடம் பரபரப்பான வாக்குமூலம் அளித்திருக்கிறார். அதில் சொன்னது என்னவென்றால், கனகாவிற்கும் ஆந்திர அரசு போக்குவரத்து கழகத்தில் டிரைவராக வேலை பார்க்கும் இருபத்தி ஒன்பது வயதான தேசையா என்பவருக்கும் கடந்த பத்து வருடங்களுக்கு முன்பு திருமணம் நடைபெற்றது. இவர்களுக்கு நவீன்குமார் என்கின்ற மகனும் லோகேஷ் என்கின்ற மகனும் ஆகிய இரண்டு மகன்கள் இருக்கிறார்கள். கனகாவிற்கும் அவருடைய கணவர் தேசையாவின் உறவினருமான எனக்கும் கள்ளத்தொடர்பு ஏற்பட்டது. நான் பன்னெண்டாம் வகுப்பு படித்துவிட்டு தனியார் கம்பெனியில் பொருட்கள் விற்பனை செய்யும் நிறுவனத்தில் பேக்கிங் பிரிவில் வேலை பார்த்து வருகிறேன். எனக்கு இன்னும் திருமணமாகவில்லை. எனக்கும் கனகாவிற்கும் கள்ளத்தொடர்பு இருந்த விஷயம் அவருடைய கணவர் தேசையாவுக்கு தெரிந்துவிட்டது. இதனால் ஏற்பட்ட தகராறில் கனகா அவருடைய கணவனை பிரிந்து சிப்காட்டில் உள்ள அவருடைய தந்தை வீட்டுக்கு வந்துவிட்டார். இங்கு அவர் தோல் தொழிற்சாலையில் வேலை பார்த்து வந்தார். நான் வேலை பார்க்கும் நிறுவனத்தில் எனக்கு வாரத்தில் இரண்டு நாட்கள் விடுமுறை கிடைக்கும். அந்த நாட்களில் நான் ஆந்திராவிலிருந்து சிப்காட் வந்து கனகாவிடம் உல்லாசம் அனுபவித்துவிட்டு செல்வேன். அவர் தோல் தொழிற்சாலைக்கு வேலைக்கு சென்றிருந்த நாட்களிலும் கூட நான் வந்திருக்கும் செய்தியை போன் மூலம் சொன்னதும் அவர் வேலை பார்க்கும் தொழிற்சாலையில் உடல்நலக்குறைவு என்று பொய்யாக கூறி என்னிடம் வந்துவிடுவார். பின்னர் நாங்கள் இரண்டு பேரும் உல்லாசமாக இருப்போம். இந்த நிலைமையில்தான் கடந்த செப்டம்பர் இருபதாம் தேதி நாங்கள் வழக்கமாக சந்திக்கும் சிப்காட் பகுதியில் இருக்கக்கூடிய தனியார் பள்ளி பின்புறம் கனகாவை வரவைத்து சந்தித்து பேசிக் கொண்டிருந்தோம். அப்போது அவரை உல்லாச மனுவைக்கு அழைத்த போது எனக்கு உடல்நிலை சரியில்லை என்று கூறி தவிர்த்து விட்டார். அப்போது கனகாவின் செல்போனுக்கு தொடர்ந்து அழைப்பு வந்து கொண்டே இருந்தது. அதை கனகா துண்டித்து கொண்டே இருந்தார். யாரிடமிருந்து அழைப்பு வருகிறது என்று கேட்டேன். அதற்கு அவர் முன்னுக்கு பின் முரணாக பதில் கூறினார். சந்தேகமடைந்து செல்போனை வாங்கி பார்த்தபோது செல்போனில் பேசிய அந்த நபர் ஆந்திர மாநிலத்தைச் சேர்ந்த இருபத்தைந்து வயதான சதீஷ் என்பது எனக்கு தெரிய வந்தது. இது பற்றி நான் கனகாவிடம் விசாரித்த போது சதீஷுடனும் கனகா கள்ளத்தொடர்பு வைத்திருப்பது எனக்கு தெரிய வந்தது. சதீஷுக்கு இன்னும் திருமணமாகவில்லை.
உனக்காக நான் இங்கே திருமணம் செய்து கொள்ளாமல் உனக்கு செலவு செய்து வருகிறேன். உன்னையும் சந்தோஷமாக வைத்திருக்கிறேன். இப்படிப்பட்ட நிலைமையில் உனக்கு இன்னொரு வாலிபருடன் கள்ளத்தொடர்பு இருக்கிறதா என்று கேட்டு ஆத்திரமடைந்து அவருடைய கன்னத்தில் ஓங்கி அறைந்தேன். அதிர்ச்சியான நான் கனகாவை மற்றவர்கள் அடையாளம் காணாமல் இருக்க அங்கிருந்த காய்ந்த ஓலைகளை அவர் மீது வைத்து தீ வைத்து எரித்துவிட்டு ஆந்திராவில் இருக்கக்கூடிய என்னுடைய வீட்டுக்கு வந்துவிட்டேன். போலீசார் எப்படியோ மோப்பம் பிடித்து என்னை கண்டுபிடித்து பிறகு கைதும் செய்துவிட்டார்கள் என்று அந்த வாக்குமூலத்தில் கூறியிருக்கிறார் லோகேஷ். கள்ளக்காதலி வேறு ஒருவருடன் தொடர்பு வைத்ததால் கள்ளக்காதலனே அவரை கொலை செய்து எரித்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.